இருமா, அம்மா கிட்ட கொடு. அம்மா கிட்ட கொடு. ஃப்ரெண்ட்ஸ், உழவர்களுடைய இன்னைக்கு வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு நம்ம உழவுக்கு சம்மந்தப்பட்ட அனைத்துமே வந்து கழுவாங்க. இப்போலாம் வந்து கொஞ்சம் ஷார்ட் பீரியடாக வந்து சுருக்கிட்டாங்க. ஏர் கலப்பை அதெல்லாம் இல்லையா? ஸோ அதனால் கொஞ்சம் எல்லாத்தையுமே சுருக்கியாச்சு.
ஃபர்ஸ்ட் பாதி தீர்மானம்.
அம்மா பானை கீனை போட்டுற போகிற.
அப்பா அந்த சாமி கும்பிடு தொட்டு கும்பிடு.
செத்தல ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மாடை வந்து ஏறிக்கிட்டா ஓட்டின்னு போகிறோம். போயிட்டு தண்ணி காமிச்சிட்டு அப்படியே குளிப்பாட்டி ஓட்டின்னு போகிறோம். சரியா?
ஜப்பெல்லாம் ரெடியா.
ஜானி கூட்டுனால.
ஜானி வருவான்.
அப்படியே இந்த ஜப்பு வீடியோ எடுக்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஜானி வந்து எப்பவுமே வந்து குளிக்கவே மாட்டான். பொங்கல் அதுவுமா வந்து குளிக்க வைக்கிறான். எப்படி உதட்டு போகிறான் பார்க்கவே பாவமாக இருக்கு. ஆனால் கடிக்க வருவான். ஸோ என்ன பண்ணுறது, மோட்டர் போட்டு அவனை எப்படியோ குளிக்க வச்சாங்க. அதுக்காக தான் குளிக்க வைக்கிறேன். போடு மோட்டர் போடு. என்ன நான் சேஷ்டை பண்ண போகிறான் பாரு. துளசிக்கு வந்து இந்த மாட்டுக்கு நல்லா இருக்குமா?
ஆ, ப்ளூ கலர் போடலான்னு பார்த்தேன்.
முன்னாடி வந்து எனக்கு கிட்ட.
ஆ ஓகே.
பூமி மாட்டுக்கு மாதிரி இருக்குது.
பூமி மாட்டு மாரி இருக்குது.
மேலே போய் கொண்டை போடுவாங்க.
அப்படித்தான் இருக்கும்.
ஆமா, அங்கதான் ஓடுதுங்களா? அப்ப இது வந்து பொம்பளை மாடு போடுது. அதான் கொண்டு போட்டு
ஆமா.
அது எப்படி கொண்டு போட்டு?
பொம்பளை மாடாக இருந்தால் தான் கொண்டை போடணுமா?
ஆமா.
இப்போதான் இது வந்து பூட்டாந்தமாக மாற்றணும். என்னாச்சுடா பூட்டாந்தம் மாற்றணும்.
ஆ, இதை அவுத்துன்னு ஓட்டுருவாரா?
இதுதான் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் ஒன்றா பூண்டு வச்சு ஓடுறது.
கவுரு அத்தை புது கவுரு தானப்பா பாட்டினா.
ம்
அப்போ இவருக்கு இந்த கவுரியா இருக்கட்டும். உளிக்கு தந்தை கொடுத்தா ஆழமா போறாரு, ஆனா செயல்ல காட்ட மாட்டாரு.
போதும் போதும். உங்களை அழகு தானே படுத்துறேன், அதுக்கு என்னமா அப்படி விகு காட்டுறீங்க? ம் ஏம்மா? இல்லை, நான் என்ன உங்களை என்ன இதுவாக பண்ணுறேன், அழகாக தானே மாற்றுறேன். யார் பண்ணுவா இந்த வேலையை? உங்களுக்கு எங்களுக்கு கூட யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க. சொல்ல.
பண்றாங்களே எல்லாருமே.
ஆ எல்லாம் பண்ணுறாங்க தான்.
ம்.
ஓகே, அடுத்தது. ம் போதும்.
பூமை மாடு.
இருக்கிறதுலே ஒரு பயந்தாங்குழி. ஆமாம், சும்மா ரெண்டு கயிறு பிடிச்சா போதும், உடனே படுத்துக்குவேன். நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? உன்னை எதுனா பண்ணுறேன் நான்? கயிறு தானே மாற்றுறேன், அதுக்கு என்னமோ அப்படியே போய் படுத்துக்கிறேன். காட்டு, தலையை காட்டு.
உங்க கும்முடிக்கு கொண்டை போடுறாங்க. இருக்கிறதுலே உதான் தைரியமான மாடு இல்லப்பா? ஆ.
தைரியம் தான், எல்லாம் பயந்தாங்குழி. மூணாயிரத்தை பிடிச்சா போதும், எல்லாம் பயந்தாங்க.
ம்.
இரு இரு காட்டு. என்ன பெயிண்ட் அடிக்கிறது கூட காட்ட மாட்டாங்க. அதுவாக இருடா இருடா இருடா.
அது இது கத்தல, ஆனா அந்த நாய் குட்டி போட்டுச்சு, அது கத்துது.
இரு இரு, அவசரப்படாத, இருமா. ஆ.
பக்கம் மட்டும் உடம்பு போதும், வால்ல மட்டும் ஒண்ணு. அது ஒழுங்கா காட்டுது. மித்து இங்க வராத, அந்த மாடு இடிக்கும் தெரியும்ல. போ வெளியே போ, போ. இதுதான் அழுத.
பொட்டாத வச்சுக்கடா.
போட்டாச்சு அழகா வச்சுக்கோ.
ஆ, ஓகே, சூப்பர், வெரி குட். வா.
அதுக்கு
பொங்கலோ பொங்கலோ.
பொங்கலோ.
இருடா.
சாமி தானே. உன் மண்டையில அடிக்க போறாங்க.
பிரகஸ்தி ஒண்ணு மித்து இருந்தா அந்த பெல்ல புடிச்சுக்கோ.
வெல் வெல்
அந்த பெல்ல அர்த்தம்.
திரும்ப சூரிய பொங்கலோ
பொங்கலோ பொங்கலோ கேளுக்கிட்டா?
பொங்கலோ
பொங்கலோ
பொங்கலோ.
பொங்கலோ.
வாங்க.
பொங்கலோ.
பொங்கலோ.
ஓட மாட்டு நல்லா தண்ணி போடு.
அதான் அதான் அதான். பொங்கலோ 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 பொங்கலோ
Hello hello hello
பொங்கலோ.
hello hello hello
ஜீவராசி அங்க
அடி வாங்க, இப்படி இருந்தாலும் சொல்றேன். விட்டு இப்படி ஓர வாயா.
hello
அம்மா பின்னாடி வா. இடி.
hello Pongal hello Pongal.
ஆசீர்வாதம் நல்லா இரு.
அது ஒண்ணும் இல்லை, எத்தனை சீக்கிரம். Hello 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 hello
பொங்கலோ பொங்கலோ எடி வா.
hello
கத்தப்பா போடே.
hello hello
பொங்கலோ.
வா.
hello. ஆ போ, உள்ள போ, வா வா, எடுத்துனோ வா வா, போ முன்னாடி.
ரெட்டை டிஸ்ட் அடிக்கிறாரு எங்க அப்பா மாட்டுங்க.
ஹலோ ஹலோ, நீ உள்ள போங்க, நீ மட்டும் திருச்சி வா, போ பாரு. ஹலோ
பொங்கலோ.
ஹலோ hello
வண்டி நல்லா இருக்கணும்.
hello hello hello
பொங்கலோ.
hello hello hello
மூளையோ நீயோ.
hello. ஏய், மாட்டுக்கு தான் பொங்கல், நம்மளுக்கு பொங்கல். இன்னைக்கு மாடு தான் சாப்பிடணும். பொங்கல் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதான் பொங்க பானை தூக்கி அந்த இது பண்ணு.
பொங்கல் பொங்கல்
பொங்கலோ.
பொங்கலோ.
உள்ள உள்ள ஓடி ஓடி போடு. அது சின்ன கடுபிடிக்க தண்ணி அது என்ன தெரியல சார்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மாட்டுப் பொங்கல் வந்து சூப்பராக போயிடுச்சு. நம்ம மாட்டுக்கெல்லாம் நல்லா பெயிண்ட் அடித்து எல்லாருக்கும் மாலைலாம் போட்டு எல்லாமே தீவனம்லாம் கொடுத்து கடிச்சு சாப்பிட்டாங்க.
ஆமா, மாலைலாம் போட்டு அந்த பூவை எல்லாமே பிச்சுட்டாங்க. மாத்தி மாத்தி கடிச்சு சாப்பிட்டாங்க. புல்லும் போட்டாச்சு.
இந்த வருஷம் நல்லா போச்சு, சிறப்பாக போச்சு, எந்த குறையும் இல்லை. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி உங்கள் பொங்கல்லாம் எப்படி போச்சுன்னு சொல்லி எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி,
ஓகே.
ஏ பொங்கல் நல்வாழ்த்து.
பாய்.